தனுசு ராசிக்காரர்களுக்கு அட்டகாசம். இப்பதான் உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடிஞ்சது. 9, 10, 11 ஆகிய இடங்கள்ல இப்ப சந்திரன் வளர்பிறை சந்திரனாக வருகிறார். 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடத்துல 10, 11ஆம் இடங்கள் வாரத்தின் கடைசி 5 நாட்கள் அட்டகாசமான ஒரு அமைப்பு. ராசியை குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறார். 6ஆம் அதிபதி 10ஆம் 11ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியான சுக்கிரன் 6லயே இருக்கிறாரு. சந்திரமங்கல யோகம் ஏற்படுகிறது. 2 நண்பர்கள் 9ஆம் இடத்துல சேர்ந்திருக்கிறாங்க. 9ஆம் இடத்துல 2 நண்பர்கள் சேர்ந்திருந்தாலே பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். அவரவருடைய வயதிற்கேற்றார் போல மனைவி கிடைக்கப் போகிறார், கணவன் கிடைக்கப் போகிறார், குழந்தை கிடைக்கப் போகிறது, வேலை கிடைக்கப் போகிறது, பணம் கிடைக்கப் போகிறது, ஆரோக்கியம் கிடைக்கப் போகிறது. என்ன தேவை என்பதற்காக கடந்த ஒரு வருடமா முயற்சி பண்ணீங்களோ அந்த முயற்சிகள் எல்லாமே இந்த வாரத்தின் ஆரம்பத்திலேயே பலிக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளி வரைக்குமே அந்த 5 நாள் டாப் டக்கரான நாள். சந்திராஷ்டமம் முடிஞ்சிருச்சா? இந்த முதல் 2 நாட்கள் சொந்த ஊர் பற்றிய விஷயங்கள் நல்லா இருக்கும், அப்பா அம்மா பற்றிய விஷயங்கள் நல்லா இருக்கும், பங்காளிகள் அங்காளிகள் போன்றவைகள் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருந்தால் அதுவும் சரியா போகும். சிலருக்கு ஆன்மீக ஈடுபாடுகள் வரும், சிலருக்கு புனித தரிசனம் கிடைக்கும். ஸ்ரீ மகாபெரியவர், ஸ்ரீ ரமணர் போன்ற அதிர்ஷ்டம் அவங்களுடைய அடங்கிய அந்த அவதாரங்கள் அடங்கிய அதிஷ்டானங்களை பார்க்கக்கூடிய தன்மைகள்லாம் கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு சித்தர் தரிசனம் கிடைக்கும், தெய்வ தரிசனம் கிடைக்கும், தெய்வ கைங்கரியம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நல்ல அமைப்பு இப்போது உண்டு. நடுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை வேலை மாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம் போன்ற ஏதாவது நல்ல மாற்றங்கள், மனமாற்றங்கள். சிலருடைய மனமாற்றம், பரவாயில்ல இவரை பற்றி நம்ம இப்படி நினைக்க வேண்டாம், இவரை இப்படி அப்ரோச் பண்ணலாம் என்பது போன்ற மனமாற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. வயதிற்கு ஏற்ற வகையில உல்லாசம், சந்தோஷம் இந்த வாரம் கண்டிப்பாக அமைந்தே தீரும். ஒரு நல்ல எதையுமே நேர்மையாக சிந்திக்கக்கூடிய அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் நேர்மையான வழிகளில் அனைத்தும் கிடைக்கக்கூடிய சந்திராஷ்டமம் இல்லாத நல்ல வாரமாக அமைந்திருக்கிறது அனைத்து தனுசு ராசிக்காரர்களுக்கும் இந்த வாரம்.